சங்கமம் தொலைக்காட்சியின் அன்பு கலந்த வணக்கங்கள். விரும்பி கேட்டார் ஒருவர், அவருடைய குடும்பத்தாரும் என்னை பாடலை விரும்பி கேட்டார்கள். அந்த வகையில் எனக்கு அவர் நண்பரானார். அவர் வந்து ஒரு வேலை என்னன்னா, அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து பஸ் கண்ட்ரோலர் அப்படிங்கிற வேலை செஞ்சுட்டு இருந்தார். ரொம்ப இரக்க குணமுடையவர். அவருடைய உடம்பை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்வாகு உள்ளவர். அப்படிப்பட்டவர் சில தீய செயல்களில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். அப்போ அவங்களுடைய துணைவியார் என்னை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவார், நீங்கள் எல்லாம் சேர்ந்து சபரிமலைக்கு போகிறீங்க, அவர்கிட்ட வந்து ஒரு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கணுங்க அப்படின்னு சொல்லி. அவர் அதுவர் இருக்கும்போது ஒரு தீய வழியில் போகிற ஒரு பெண்ணோட தொடர்பு வைக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால் அதை தடுக்கிறதுக்காக அந்த அம்மா அவங்கள்ட்ட ரொம்ப சண்டை போட்டு எப்போதும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு இரண்டு குழந்தைகளாக இருந்தாங்க. நான் அப்புறம் அவரை சந்திக்கலை. ஒரு நாலு ஐந்து வருடங்கள் கழித்து என்னுடைய உறவினர் வீட்டுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்த போது அங்கே அவர் உட்கார்ந்திருக்கிறார். அப்போது அவரை பார்த்தபோது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. முன்பு இருந்த அவருடைய உடல்நிலையில் நான்கில் ஒரு பகுதி தான் அவர் உடல். கருத்து போய் உடம்பு கருத்து போய் நான்கில் ஒரு பகுதியாக அமர்ந்திருந்தார். அவரை பார்த்தபோது அவர்தானா என்பது எனக்கு ஆச்சரியமாகிவிட்டது. அப்பொழுது அவருடைய துணைவியாரும் வந்திருந்தார். அவர் என்னை பார்த்ததும் கண்ணீர் வடித்தார். அப்போது சொன்னார், நான் எத்தனை முறை சொல்லியும் அவர் கேட்காமல் போய் இப்போது அவருக்கு ஒரு எய்ட்ஸ் நோய் பாதிப்பு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணினோம், அது சரியாகவில்லை அப்படின்ட்டு. இப்போ அந்த நிகழ்ச்சி என்னை ரொம்பவும் மனதை தைத்தது. வந்து அதை பற்றி அந்த அவருடைய துணைவியார் பாடுவது போன்ற ஒரு பாடலை எழுதி அந்த பாடலை தான் இப்பொழுது உங்கள் முன் பாடப் போகின்றேன். போகாதே போகாதே என்று சொன்னேன், புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா, ஐயோ புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா, இப்ப அழுதுட்டு என்ன பயன், எல்லாமே முடிஞ்சு போச்சுதையா, ஐயோ எல்லாமே முடிஞ்சு போச்சுதையா, போகாதே போகாதே என்று சொன்னேன், புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா, ஐயோ புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா, இப்போ அழுதுட்டு என்ன பயன், எல்லாமே முடிஞ்சு போச்சுதையா, ஐயோ எல்லாமே முடிஞ்சு போச்சுதையா.
கட்டுடல் மேனியும் கரைய கண்டேன், உன் தேகம் கருத்தும் போகக் கண்டேன் அத்தான், உன் தேகம் கருத்தும் போகக் கண்டேன். அப்போதான் எனக்கும் புரிந்ததையா, உனக்கு ஏயிற்று வந்ததென்று, ஐயோ உனக்கு ஏயிற்று வந்ததென்று. போகாதே போகாதே என்று சொன்னேன், புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா, ஐயோ புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா. உன் மனம் நோகாமல் நடந்து கொண்டேன், உனக்கென்ன கூரை நான் வைத்தேன் அத்தான், ஐயோ உனக்கென்ன கூரை நான் வைத்தேன் அத்தான். மனம் போன போக்கிலே போனாதாலே, மனம் போன போக்கிலே போனாதாலே, இப்போ மனநொந்து நீயுமே நிற்கிறியே, ஐயோ மனநொந்து நீயுமே நிற்கிறியே. போகாதே போகாதே என்று சொன்னேன், புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா, ஐயோ புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா. எத்தனை எத்தனை விளம்பரங்கள் எயிற்று பற்றியே வந்தாலுமே, ஐயோ எயிற்று பற்றியே வந்தாலுமே, உன் போன்ற ஆணுக்கும் பெண்ணுக்குமே ஒரு நாளும் மண்டையில் ஏறலையே, ஐயோ ஒரு நாளும் மண்டையில் ஏறலையே. போகாதே போகாதே என்று சொன்னேன், புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா, ஐயோ புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா. ஏற்று ஒழித்திட வேண்டுமென்று எல்லோரும் ஒன்றாக சேர்ந்திடுவோம், ஐயா எல்லோரும் ஒன்றாக சேர்ந்திடுவோம். பண்பான பாரத தேசத்திலே, பண்பான பாரத நாட்டினிலே எய்ட்ஸ் இல்லாமல் போக்கிடுவோம், ஐயா எய்ட்ஸ் இல்லாமல் போக்கிடுவோம். போகாதே போகாதே என்று சொன்னேன், புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா, ஐயோ புத்தி கெட்டு நீயும் போனி ஐயா. இப்போ அழுதிட்டு என்ன பயன், எல்லாமே முடிஞ்சு போச்சுதையா, ஐயோ எல்லாமே முடிஞ்சு போச்சுதையா. நன்றி, வணக்கம்.